வணக்கம் மக்களை, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான முக்கியமான செய்தி ஒன்று என்ன அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். பல வாரங்களாக விறுவிறுப்பாக தேர்தல் பிரசாரங்கள் நடந்த நிலையில நேற்று வாக்குப்பதிவு நடந்து முடிந்துள்ளது. அதிலும் தமிழகத்தின் மொத்த வாக்குப்பதிவு எழுபத்தி இரண்டு சதவீதமாக இருக்கின்றது. இப்படி பரபரப்பாக நடந்த தேர்தலில் ரஜினி, கமல், விஜய், அஜித், தனுஷ் என அனைத்து நட்சத்திரங்களும் தங்கள் வாக்குகளை பதிவு செய்தனர். ஆனால் ஓட்டு போட வந்த சூரிக்கு பயங்கர அதிர்ச்சி காத்திருந்தது. ஏனென்றால் அவருடைய பெயர் விடுபட்டு போயிருந்தது. ஆனால் அவருடைய மனைவி தன் வாக்கினை பதிவு செய்துள்ளார். தற்போது இதை சூரி ஒரு குமுறலாக பத்திரிகையாளர்களிடம் கொட்டி தீர்த்துள்ளார். ஓட்டு போட முடியாமல் போனது எனக்கு மன வருத்தமாக இருக்கின்றது. யார் பக்கம் இதில் தவறு என்று தெரியவில்லை. ஆகையால் மக்கள் அனைவரும் தவறாமல் வாக்கினை பதிவு செய்யுங்கள் என வேதனையுடன் கூறினார். தற்போது இந்த விவகாரம் சோசியல் மீடியாவில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது கூட என்று கூட சொல்லலாம். தற்போது இந்த விவகாரம் சோசியல் மீடியாவில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது என்று கூட சொல்லலாம். இது போன்று பலருக்கு நடந்துள்ளதாக மக்கள் தங்கள் அனுபவத்தையும் பதிவிட்டு வருகின்றனர். மேலும் இதுதான் ஜனநாயக உரிமையா, சரியான ஆவணங்கள் இருந்தும் கூட எப்படி பெயர் விடுபட்டு போகும் என நெட்டிசன்கள் தொடர் கேள்விகளையும் எழுப்பி வருகின்றனர். இதற்கான பதில்கள் எவ்வாறு அமைய போகிறது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியல, பார்க்கலாம். சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.